நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். சென்னை கண் நோய் அல்லது கண் பொட்டு நோய் என்பது இளம் சிவப்பு கண், கண்வலி, மெட்ராஸ் ஐ என பல பெயர்களில் அறியப்படுகிறது. மருத்துவ ரீதியில் இதற்கு பெயர் சூப்பர்பிஷியல் பங்டேட் கேரடைட்டிஸ். இந்த நோய் பெரும்பாலும் அடினோ வைரஸ் என்ற கிருமியால் ஏற்படுகிறது. வெப்பம் அதிகமான நேரங்களில் இந்த வைரஸ் கிருமி அதிகமாக பரவும். குளிர்ந்த மலை பிரதேசங்களில் இந்த நோயை காண்பது அரிது. பத்து வருடங்கள் நான் கண் மருத்துவராக மூணார் பகுதியில் வேலை செய்தபோது ஒரு சென்னை கண் நோயாளியையும் பார்த்ததில்லை. வைரஸ் கிருமிகள் கண் நோய் உள்ளவர் மீதும் அவர் தொட்ட இடங்களிலும் அவர் உபயோகித்த பொருட்களிலும் படர்ந்திருக்கும். நோய் உள்ளவர்களை நாம் தொடும்போதோ அல்லது அவர்கள் தொட்ட உபயோகித்த பொருட்களை நாம் தொடும்போது நோய் பரவல் ஏற்படுகிறது. அவர்கள் கண்களை நாம் பார்ப்பதனால் நோய் பரவல் ஏற்படாது. கண் வெள்ளை பகுதி இளஞ்சிவப்பு நிறமாக மாறுதல், கண் எரிச்சல் அல்லது அரிப்பு, அதிகப்படியான பழுப்பு அல்லது வெளிச்சத்திற்கு உணர்திறன் அல்லது கூச்சம், கண் வெளிப்படலம் வீக்கம், கண் வெண்பகுதியை மூடும் இமைப்பகுதியில் சிறிய புள்ளி வடிவில் புண்கள் அல்லது பாலிக்கல் உண்டாகலாம். எழுந்தவுடன் கண் இமைகள் திறக்க முடியாமல் ஒட்டியிருக்கும். கருவிழியில் சிறு புண்கள் ஏற்படும் போது பார்வை மங்கலும் நல்ல உறுத்தலும் ஏற்படும். காதின் முன்பக்கம் வலி அல்லது வலியுடன் கூடிய சிறிய கட்டி வரலாம். நோய் பரவல் தடுக்க நோயாளி உபயோகிக்கும் சட்டை, இதர துணிகள், படுக்கை விரிப்பு, கைக்குட்டை, தலையணை உறை, டவ்வல் ஆகியவை தினமும் மாற்றப்பட வேண்டும். கண்களை கைகளால் தேய்ப்பதை தவிர்க்கவும். கூச்சம் தவிர்க்க கருப்பு கண்ணாடி அணியலாம். கண்ணில் மருந்து போட்டவுடன் அல்லது கண்களை தொட்டால் கை கழுகுவது அவசியம். சிகிச்சை தொடங்கி அறிகுறிகளில் பாதிப்பின் முன்னேற்றம் ஏற்படத் தொடங்கும் வரை பிறருடன் தொடர்பை குறைத்து கொள்ளவும். பாதிக்கப்பட்டவர்கள் உபயோகிக்கும் பொருட்களை நாம் உபயோகிப்பதை தவிர்க்கலாம். நோயாளி தொட்ட இடங்களை கிருமிநாசினி உபயோகித்து சுத்தமாக்கவும். பொதுவாக இந்த நோய் ரெண்டு முதல் நான்கு வாரங்களில் குணமாகிவிடும். ஆனால் சில நேரங்களில் பார்வையை பாதிக்கலாம். புண்தழும்பாக மாறினால் பார்வை பாதிக்கப்படலாம். கருவிழி புண்கள் தழும்புகளாகாமல் தடுக்க மருத்துவர் ஆலோசனை அவசியம். அதனால் வாரம் ஒரு முறை மருத்துவரை பார்த்து கண்கள் நன்றாக குணமடைந்ததா என்பதை உறுதி செய்ய வேண்டும். மருத்துவ சிகிச்சை. இளஞ்சூட்டில் துணிகளை கண்களில் மேல் வைத்து எடுத்தால் கண்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகமாகி நோய் விரைவில் குறையலாம். பழுப்பு இருந்தால் காட்டன் பஞ்சு எடுத்து தண்ணீரில் நனைத்து பழுப்பு பை நீக்கலாம். தினமும் ரெண்டு லிட்டர் தண்ணீர், சரியான நேரங்களில் உணவு, உறக்கம் மற்றும் ஓய்வு இருந்தால் விரைவில் குணமாக உதவும். மருத்துவர் கொடுக்கும் மருந்துகள் உபயோகிக்கவும். குளிப்பதில் தவறில்லை. கண்களை சுற்றி சோப்பு பயன்படுத்துவதை தவிர்க்கவும். பார்வை தெளிவடையும் வரை வாரம் ஒரு முறை மருத்துவரை பார்ப்பது நல்லது. கண்களில் சிகப்பு மாறிய பின் நார்மலாக எல்லாம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.